ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து நான்காம் பதிகத்தின் பதினோராம் பாசுரத்தில் கூடி வண்டறையும் தண்டார் கொண்டல் போல் வண்ணன் தன்னை மாடலர் பொழில் குருகூர் வன்சடகோபன் சொன்ன பாடல் ஓர் ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தும் வல்லார் வீடில போகமெய்தி விரும்புவர் அமரர் மொய்த்தே என்று பாடுகிறார். அவன் அணிந்துள்ள தோள் மாலையானது எவ்விதம் தோளிலிருந்து திருவடி வரை தழைய தழைய தொங்கியபடி பொருத்தமாக உள்ளதோ அதே போல ஆழ்வாரால் இதுவரை கூறப்பட்ட அவன் விபூதிகள் அனைத்துமே அவனுக்கு பொருத்தமாகவே உள்ளன என்கிறார். இப்படி வண்டுகள் கூட்டமாக வந்து மொய்த்து தேன் பருகிய வெள்ளத்தில் தள்ளாடி ரீங்காரம் செய்கின்ற அந்த குளிர்ந்தழகிய மாலையை அணிந்தவனும் மழை மேகத்தை போன்ற திருமேனி நிறம் கொண்டவனும் ஆகிய காளமேக சியாமளனை குறித்து அனைத்து பக்கங்களிலுமே அலர்ந்த சோலைகள் நிரம்பியுள்ளதான ஆழ்வார் திருநகரிக்கு தலைவரும் தாராள குணத்தை கொண்டவருமாகிய நம்மாழ்வார் அருளி செய்ததும் மலர்கள் பரிமளத்துடன் சேர்ந்தே மலர்வது போல இசையுடன் சேர்ந்தே உள்ளதான இதுபோல மற்றொன்று இல்லாததான ஆயிரம் பாசுரங்களில் ஈடில்லாத இந்த பத்து பாசுரங்களை கற்க வல்லவர்கள் ஒரு நாளும் தடைபடாத பகவத் அனுபவமாகிய கைங்கரியத்தை சந்தேகமில்லாமல் அடைந்து நித்திய சூரிகளால் சூழப்பட்டு விரும்பப்படுவார்கள் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.